வந்துருவேன்னு சொல்லிட்டேன். நீ என்னை போய் இங்கே பாரு, உன் ஃப்ரெண்டு இப்போ நான் கடைசி வரைக்கும் வேணும்னு நினைக்கிறேன்.
அதே
இதுக்காக நம்ம உங்கள்கிட்ட சண்டை போடணும், உன் உங்ககிட்ட நான் அடி வாங்கணும், அசிங்கப்படணும் அவசியப்படலை. நான் விரும்பலை, அசிங்கப்படணும் விரும்பலை. நான் பணத்தோட வரணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு அசிங்கப்படணும் எனக்கு எவ்வளவோ பணத்தை நான் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் இந்த இருபதாயிரம் என்னால் பெரட்ட முடியாமல் நான் எவ்வளோ அசிங்கப்படுறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். எம்புட்டு எம்புட்டு காசு நான் கட்டியிருக்கேன், அது உனக்கே தெரியும். ஒ- எல்லாத்துக்குமே வாங்கினவங்களுக்கு கூட நான் நாணயமாக தான் இருந்திருக்கேன். இந்த பத்து பதினஞ்சு நாளும் நான் சிக்கலாக மாட்டிக்கிட்டேன், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் நாணயமாக தான் நடந்துக்கிட்டு இருந்தேன். இந்த பத்து பதினஞ்சு நாள் என்கிட்ட காசு இல்லாதனால தான் நான் இப்போ அசிங்கப்பட்டுட்டேன், அவ்வளோதான்.
நேத்து பூரா வாரேன்ட.
நேற்று வந்துச்சுன்னா நான் நைட்டோட நைட்டாக நான் இப்போ வந்திருப்பேன். வரல, பணம் வரல. அதனால தான் நான் எல்லாத்துலேயும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அம்மா கொஞ்சம் அனுப்பி விடுங்க, நான் ஒரு அஞ்சு தேதி ஆறு தேதிக்குள்ளே மாற்றி விட்றேன்னு சொல்லி தான் இருக்கேன். எல்லாத்துலேயும் பேசிட்டு தான் ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கேன். காசுக்கு கொடுத்துட்டு தான் வரணும்னு இருக்கேன். நான் உன்னை உன்கிட்ட போய் நான் பஞ்சாயத்தில் தான் இப்போ எல்லா பிரச்சனையும் நீ இந்த எனக்கே ஒரு பிரச்சனை, நீ தான் என்னை காப்பாற்றி விட்டணும்னு சொல்லுவேன். உடனே போய் நான் பஞ்சாயத்து பண்ணேன், அது அங்கேயே இருந்து என்ன பண்ண, வாமா நான் கமிஷன் ஆஃபீஸ்க்கு போகிறேன், வா பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு போக தெரியாதா எனக்கு? அப்படி எனக்கு தேவையும் இல்லையே.
நீ கமிஷனர் ஆபீஸ் போனேன்னா நான் மொத சந்தோஷப்படுவேனே.
மொதல் சண்டை அப்படி
கமிஷனர் ஆபீஸ் கிட்டே வச்சு ரெண்டு கையும் அப்படி திருகி கத்திய வச்சு குத்தி அப்படியே உன் குடல உருவி அப்படியே ரெக்கார்டு கூட எடுத்துக்க சத்தியா.
ம் ஆ, நீ
நீ தான் கமிஷனர் ஆபீஸ் போனேன்னு வச்சுக்க, உன்னைய மாதிரி ஆளுகளை செய்யறதே தரமான சம்பவம்னு மதுரையே பாராட்டுற மாதிரி நடத்தி விட்டுருவேன்.
நான் ரிக்கார்டு எடுக்கல, புக்கார்டு எடுக்கல. ஏ நீ பாராட்ட மதுரை என்னை
என் மருமையில சரவணனை வர சொல்லுவேன். இவளை இங்கனே கழுத்தறுத்து போடக்கூடாது, கொல்ல மாட்டேன் என்னைக்குமே.
ஆ
இந்த ஒருத்தி கை இல்லாம கால் இல்லாம தெரியறாங்க பாரு, அப்படியே ஆக்கி விட்டுருவேன்.
இ- இ-
எனக்கு காசு அஞ்சு லட்சத்துக்கு அஞ்சு கோடி செலவழிஞ்சாலும் நான் கவலைப்பட மாட்டேன்ல சத்தியா.
இப்ப இந்த வசனம் எதுக்கு உனக்கு? இந்த வசனம் நான் நீ சொன்னது நீ சொன்ன ஏ இப்ப நீ என்ன சொன்ன?
நீ தான் நீ நீ சொன்ன, நீ கமிஷனர் ஆபீஸ்ன்னு சொன்னேல, நீ உன் கொள்கையை சொல்லையில நான் ஏன் கொள்கையை சொல்லணும்ல. நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க.
நான் ஓ நீ உன் கொள்கை எனக்கு தெரியாம இருக்க, உன் கொள்கை எனக்கு தெரியாம இல்ல. நான் என்ன சொன்னேன்? காசு என்ன இப்ப என்ன சொன்னேன்?
இல்ல இல்ல நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க.
ஏ ரெக்கார்டு இருக்காளுக்கு
நாளைக்கு கமிஷனர் ஆபீஸ் போனாலும் ஏசி ஆபீஸ் போனாலும் தேவைப்படும்.
ஏ ஏசி ஆபீஸ்க்கு போனாலும் கமிஷன் எல்லாத்துக்கும் நீ அடியால வச்சிருக்க அதுக்கே.
அங்க போனா சொல்லிடுறேன், நான் அடியாள் வச்சிருக்கேன், என்னை அடிப்பா கொல்லுவா எல்லாமே கூட எழுதி கூட கூட.
ஆ ஏம்மா ரவுடித்தனம் பேசுறது இதோட நிப்பாட்டு. என்கிட்ட நீ உன் ரவுடித்தனத்தை பேசாத. நான் இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசினேன் நானு? நீ சொன்ன எந்த பஞ்சாயத்து பண்ண பண்ணு, அதை நான் பஞ்சாயத்து பண்ணேன்னா அங்கேயே பண்ணியிருப்பேன். நான் ஏன் ஓடி ஒழுகிறேன்னு சொன்னேன்? உனக்கு காசு கொடுக்கறதுக்கு தானே ஓடி வந்திருக்கேன்.
நீ தானே இப்ப சொன்ன நான் கமிஷனர் ஆபீஸ் போயிட மாட்டேன்.
நீ தானே சொன்ன.
நீ கமிஷனர் ஆபீஸ் போனா வெளியே வரோம்னா வெட்டி இழுத்துட்டு போயிருவாங்கல்ல, அதுவுமே உனக்கு தெரியும்ல.
நீ என்ன சொ- காட்டுக்கு ஏ நீ வெட்டி இழுத்த நான் வே- எனக்கு என்ன புள்ளையா இருக்கு குட்டியா இருக்கு அப்படி போனா போயிட்டு போறேன்னு போயிடு. அதை பத்தி நான் கவலைப்படலை, அதை பத்தி நான் கவலைப்படலை.
சரி
புள்ளையா இருக்கா நான் நீ என்ன சொன்ன? நீ அங்க ஒரு பஞ்சாயத்து இழுக்கணும்னு போயிருக்கேன்னு சொன்ன.
சரி நீ வா கமிஷனர் ஆபீஸ் வா, உனக்கு ஒண்ணுமே இல்லைல்ல, சா வா.
ஆ ஆ. சும்மா நீயா ஒரு வார்த்தையை பேசிட்டு நீயா அடுத்தவங்களையும் பே- பு- புரிஞ்சுக்காம பேசுவ.
சரி
நான் என்ன சொல்றேன்? ஏம்மா நான் போ ஏய் நீ எதுக்கு ஓடி ஒளியற ஓடி ஒளியற பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்கிறேன்னு கேட்டேன்.
நீ தானே சொன்ன கமிஷனர் ஆபீஸ்ல போறேன் அங்க இருந்துல.
நான் பஞ்சாயத்து பண்ணணும்னா பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைச்சா அங்கேயே இருந்திருப்பேன். இப்போ ஓடி ஒளியணும் அவசியம் இல்லை. நான் பணத்தோட வருவேன் தான் சொன்னேன். நீ பேச ஓட்ட இருக்கா இருந்த
நீ இன்னும் இப்ப நீ இப்ப எங்க இருக்க?
எங்கேயோ இருக்கேன். பணம் ஏன் மதுரை கொள்ளையில நம்ம என்ன நான் பணத்தோட வருவேன்னு சொன்னேன்னு அதோட விடு.
மதுரைக்குள்ள இருக்க. சரி நான் இன்னைக்கு அஞ்சு மணி வரைக்கும் நான் பாக்குறேன். மணி ரெண்டரை ஆயிடுச்சுல, இன்னும் அஞ்சு மணி வரைக்கும் பாக்குறேன்.
ஆ, பாரு.
நீ எப்படியா வாரேன்னு பாக்குறேன்.
ம் சரி. ஆனா வந்தா உன்னை பணத்தோட தான் வருவேன், பணம் இல்லாம வரமாட்டேன்.
பணம் இல்லாட்ட இன்னும் பத்து நாள் ஆனாலும் வரமாட்டா.
அப்படி பத்து நாள் பத்து நாளைக்கெல்லாம் தே- போகாது ஆகாது.
ஆஹ் ஆஹ்
அத்தனை நாளைக்கெல்லாம் போட்டா அப்ப என் என் வீட்டில் காணோன்னு என்னை தர மாட்டாங்களா?
இல்ல என்ன இன்னும் பத்து நாள் ஆனாலும் நீ வ இன்னும் பத்து நாள் பிடிக்கும், இன்னும் நாலு நாள் பிடிக்கும், நீ நாளைக்கும்பா, நீ நாளை கழிச்சு ஆ.
ஆ இப்ப ஏமே ப- ப- எப்படியும் இன்னைக்குள்ள நான் ரெடி பண்ணிட்டு வருவேன்னு சொல்லிட்டேன். விடு, நான் பணத்தோட வருவேன்.
ஆ சரி வா.
உன்ன மாதிரிலாம் நான் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லி நீ சொல்ற வார்த்தைக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன்.
நீ எங்க போனாலும் சரிதான்.
நான் போறதுக்கு ஐடியா இல்லையே. ஏன்னா போ போ நீ சொல்றியா, போ போன்னு சொல்லிருந்தேன்னா நான் சொல்லல.
ஆ.
நீ சொல்றதுக்கு நான் அர்த்தம் சொன்னேன்.
ஆ.
ஆ.
காலகாலத்துல இப்ப என்ன எனக்கு அரை மணி நேரத்துல வந்து சேர்ற வழிய பாரு.
ஆ, அரை மணி நேரம் சாயங்காலம் அஞ்சு மணி நேரம் அரை மணி நேரத்தை வந்து சேருங்க. கையில காசு இருந்துச்சு, காசு கையில இருந்தா நான் பத்து.
சரி அஞ்சு மணி.